சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் நிதியை கல்விக்கு செலவிடுவது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு. கோயில் நிதியை கல்விக்காக பயன்படுத்தினால் என்ன தவறு என உச்சநீதிமன்றம் பதில் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, செய்தி குறித்த முழு விவரம்.
உச்சநீதிமன்றத்தில் ரமேஷ் என்பவர் சென்னையில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில் நிதியை வந்து கல்விக்காக செலவிடுவது தொடர்பாக அதை எதிர்த்து ஒரு மிக முக்கியமான வழக்கை வந்து தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கினுடைய விசாரணையின் போது ஒரு மிக முக்கியமான கேள்வி வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து எழுப்பியிருக்காங்க. கோவிலுக்கான நிதிகளை வந்து கல்விக்காக பயன்படுத்தினால் என்ன தவறு அப்படிங்கிற கேள்வி எழுப்பி அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்வதாக தற்போது ஒரு மிக முக்கியமான உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. கடந்த காலங்களில் இது தொடர்பான மிகப்பெரிய அளவிலான விவாதங்கள் வந்து நடந்துருச்சு தமிழ்நாட்டில். குறிப்பிட்டு கோவிலினுடைய நிதிகள் வந்து எதற்காக கல்விக்கு செலவு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற கேள்விகளை வந்து பலதரப்பட்ட கட்சித் தலைவர்கள் வந்து எழுப்பியிருந்த நிலையில ஒரு மிக முக்கியமான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அதற்கான கேள்விகள் எழுப்பப்பட்டு தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.